Hello viewers, welcome to News Now Tamil channel. ஸ்பேஸ்க்கு போன SunitaWilliams ரிட்டன் பூமிக்கு வரலை. இதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இமேஜின் பண்ணி பாருங்கள், விண்வெளிக்கு நீங்கள் ஒரு மிஷனுக்காக போகிறீங்க. அது ஒரு எட்டு நாள் ப்ரோக்ராம். ஆனால் இது வரைக்கும் எட்டு மாதம் ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் பூமிக்கு திரும்பவே இல்லை. இது நடந்தது சுனிதா வில்லியம்ஸுக்கு. ஜூன் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுனிதா வில்லியம்ஸும் அவரோட fellow astronaut Barry Butch Wilmore ரெண்டு பேரும் போயிங் கம்பெனியோட ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஸ்டார்லைனர் ஸ்பேஸ் கிராஃப்டில் லான்ச் ஆகி விண்வெளிக்கு போகிறாங்க. இது போயிங் கம்பெனியோட ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு. இது ஒரு பெரிய சாதனையாக இருந்திருக்கணும். காரணம், இது நாசாவோட ஃபஸ்ட்டு கமர்ஷியல் க்ரூ ப்ரோக்ராம். விண்வெளிக்கு மனிதர்களை கமர்ஷியலாக கூட்டிகிட்டு போயிட்டு அழைச்சிட்டு வர ப்ரோக்ராம் தான் இது. ஆனால் இந்த மிஷன் ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே ப்ராப்ளம் ஆரம்பிக்குது. அந்த ஸ்பேஸ் கிராஃப்டில் ஹீலியம் லீக் ஏற்படுது, த்ரஸ்டரில் ப்ராப்ளம் வருது, சாஃப்ட்வேரில் நிறைய கிளிச்சஸ் ஏற்படுது. ஸோ பாதியிலே இந்த மிஷனை ஸ்டாப் பண்ணுறாங்க. அதே ஸ்பேஸ் கிராஃப்டில் அவங்கள திருப்பி பூமிக்கு கொண்டு வரது ரொம்ப ரிஸ்க்குன்னு நினைக்கிறாங்க. இந்த காரணத்தினால அவங்கள ஐஎஸ்எஸ், இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், அங்கேயே தங்க வைக்கிறாங்க. அதே போல் அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் மறுபடியும் பூமிக்கு வந்துடுது. இப்போது அந்த ரெண்டு ஆஸ்ட்ரோனாட்டும் அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேயே தங்க ஆரம்பிக்கிறாங்க, அட்ஜஸ்ட் ஆகுறாங்க. அவங்க அங்கே சும்மா உட்காந்துல்ல, நிறைய மிஷன்ஸ் பண்ணுறாங்க, சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க, அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனை மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பேஸ் வாக்கும் போகிறாங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் SunitaWilliams ஒரு சாதனை பண்ணுறாங்க. அவங்க தன்னோட ஒன்பதாவது ஸ்பேஸ் வாக்கை நடத்தி முடிக்கிறாங்க. ரெக்கார்ட் பிரேக் பண்ணுறாங்க. இது வரைக்கும் அவங்க sixty two hours six minutes வரைக்கும் ஐஎஸ்எஸ்க்கு அவுட் சைடில் இருந்திருக்காங்க. நாசா அவங்களோட ஸ்டார்லைனர் ஸ்பேஸ் கிராஃப்டை ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அதில் டெக்னிக்கல் இஷ்யூஸ் நிறையா இருக்கிறதுனால, சிவியராக இருக்கிறதுனால அதை பண்ண முடியலை. ஸோ அதுக்கு பதிலாக இன்னொரு மெத்தட் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க பார்க்குறாங்க. இதுக்கு பதிலாக அவங்க வேறு பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் அதுவுமே லேட் ஆகுது. அதுக்கப்புறம் நாசா அவங்களோட ரிட்டனை ஸ்பேஸ் எக்ஸ் கம்பெனி மூலமாக நடத்த பார்க்குறாங்க. ஸ்பேஸ் எக்ஸோட டிராகன் கேப்சியூல் இது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறாங்க. ஸோ சுனிதா வில்லியம்ஸும் பேரி பச் வில்மோரும் சேஃபாக பூமிக்கு எப்போ வருவாங்க அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். அவங்களுக்காக ப்ரே பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SunitaWilliams பற்றிய டாப் டென் ஃபேக்ட்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா அதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ நம்ம பப்ளிஷ் பண்ணுவோம். இது NEWS NOW TAMIL.